தேர்தல் நெருங்குவதால் திமுக ரெய்டு அஸ்திரங்கள் மூலம் இறுக பிடிக்க தொடங்கியிருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. அதேபோல் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவை நிலைகுலைய செய்யும் வகையில் பல வேலைகளை ஆளும் திமுகவும் சத்தமில்லாமல் முடுக்கிவிட்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இத்தனை நாட்களாக கிணற்றில் போடப்பட்ட கல்லாக இருந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்குகள் விசாரணை வேகமெடுக்க தொடங்கியிருக்கின்றன. ஜெயலலிதாவுக்கு சொந்தமான கொடநாடு எஸ்டேட்டில் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்த சமயத்தில் 2017 ஏப்ரலில் கொள்ளை சம்பவம் ஒன்று நடந்தது. பங்களாவுக்குள் புகுந்து கொள்ளையடித்து சென்றவர்கள் தடுக்க வந்த எஸ்டேட் காவலாளி ஓம் பகதூரையும் கொலை செய்தனர். ஜெயலலிதாவுக்கு சொந்தமான பங்களாவில் அதிமுக ஆட்சி காலத்திலே இந்த கொலை கொலை சம்பவங்கள் நடந்திருப்பது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இது நடந்த சிறிது நாட்களில் வழக்கில் தொடர்புடையான ஜெயலலிதாவின் முன்னாள் கார் ஓட்டுநர் கனகராஜ் சேலத்தில் சாலை விபத்தில் சிக்கி மர்மமான முறையில் உயிரிழந்தார். அதேபோல் கொடநாடு எஸ்டேட் கணினி இயக்குவர் தினேஷும் தனது வீட்டில் தற்கொலை செய்தார். இத்தனை மர்மங்கள் நிறைந்த இந்த வழக்கை முதன் முதலில் விசாரித்த உதகை காவல்துறையினர் கேரளாவைச் சேர்ந்த சயான், வாளையாறு மனோஜ் போன்ற 10 பேரை கைது செய்தனர்கள். இருந்தபோதிலும் வழக்கு விசாரணையை சிபிசிஐடியிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அப்பொழுது இருந்த எதிர்க்கட்சிகள் அனைத்தும் வலியுறுத்தின. ஆனால் வழக்கை உதகை காவல்துறையினரை விசாரித்து வந்தனர். இந்த நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்ததும் கொடநாடு வழக்கை காவல்துறை விரைவாக விசாரித்து முடித்து இதற்கு தொடர்புடையவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுத் தரப்படும் என்று தேர்தல் பரப்பின் போது வாக்குறுதிகளை அளித்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அதேபோல் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் மேற்கு மண்டல ஐஜி தலைமையிலான கொடநாடு வழக்கு விசாரணை நடத்தப்பட்டது. பின்னர் வழக்கு கோவை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. கொடநாடு கொலை வழக்கு, ஓட்டுநர் கனகராஜ் விபத்தில் பலியான வழக்கு, கணினி இயக்குனர் தினேஷ்குமார் தற்கொலை வழக்கு ஆகிய மூன்றையும் தற்போது சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரித்து வருகிறார்கள். அண்மை காலமாக வழக்கின் விசாரணை வேகமெடுத்துள்ள நிலையில் அண்மையில் ஜெயலலிதாவின் முன்னாள் வளர்ப்பு மகன் VN Sudhakaran விசாரணைக்கு முன்னிலையாகி விசாரணையை தன்னை உட்படுத்திக் கொண்டார். இது தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் வட்டாரத்தில் விசாரித்த போது ஓட்டுநர் கனகராஜுக்கு அதிமுக ஆட்சியில் முதல்வரின் பாதுகாப்பு பிரிவில் இருந்த காவல்துறை அதிகாரி ஒருவரிடமிருந்து குறுந்தகவல் வந்ததாக தகவல் கிடைத்தது. ஆனால் அந்த அதிகாரியிடம் கேட்டபோது தனது செல்போன் தொலைந்துவிட்டது என்று கூறினார். அதிமுக ஆட்சியில் முதல்வரின் பாதுகாப்பு பிரிவில் இருந்த அதிகாரிகளுக்கு காவல்துறை நிர்வாக பிரிவால் 18 செல்போன்கள் வழங்கப்பட்டன. இதில் 12 செல்போன்கள் மட்டுமே திரும்ப ஒப்படைக்கப்பட்டன. இந்த கொலை தொடர்பு வழக்கில் சம்பந்தப்பட்டது என்று எண்ணப்படுகின்ற 6 செல்போன்கள் மட்டும் திரும்பி ஒப்படைக்கப்படவில்லை. அவை அனைத்தும் காணாமல் போய்விட்டதாக கூறினார்கள். அந்த செல்போனை IMEI நம்பரை வைத்து செல்போனை எங்கிருக்கிறது என்று கண்டறிவதான வேலைகளை துரிதப்படுத்தியிருக்கிறோம். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா ஆகிய 4 மாநிலங்களுக்கும் பொதுவாக செல்போன் தகவல்களை சேகரித்து வைக்கும் பகுதியாக திருச்சியில் உள்ள பிஎஸ்என்எல் அலுவலகம் உள்ளது. இங்கு 16 டேப்கள் ரீரேட் எனப்படும் மறுபதிவு ஆகாமல் இருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பான சம்பவம் நடந்த 2017 ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நாங்கள் சந்தேகிக்கும் 10 செல்போன் டவர்களுக்கும் உட்பட்ட 60 நபர்களின் உடையார்களை மேற்கண்ட டேப்பிலிருந்தால் மீட்க வேண்டியுள்ளது. ஆனால் அந்த டேப்பில் உள்ள கருவி பழுது விட்டதாக பிஎஸ்என்எல் கூறுகிறது. அதை சரி செய்ய 3 கோடி ரூபாய் வரை செலவாகும் என்று நிபுணர் குழுவினர் தெரிவித்துள்ளார்கள். இந்த தொகையை சரி செய்ய அரசிடமும் ஒன்றிய அரசிடமும் நிர்வாக அனுமதி கேட்டிருக்கிறோம். ஆனால் ஒன்றிய அரசு டிராயும் தரவில்லை. அவர்கள் தந்துவிட்டால் முழு வேகத்துடன் குற்றவாளிகளை நெருங்கிவிடலாம். அதிமுக ஆட்சியில் முதல்வரின் பாதுகாவலர்களாக இருந்த பெருமாள்சாமி, வீரபெருமாள், ராஜா, ஜெயலலிதாவின் முன்னாள் வளர்ப்பு மகன் சுதாகரன், எஸ்டேட் மேலாளர் நடராஜன் உள்ளிட்டோரிடம் இந்த வழக்கு தொடர்பாக விசாரணையில் அடுத்தடுத்து விசாரிக்கப்பட்டது. சசிகலாவிடம் முன்பே விசாரிக்கப்பட்டு விட்டது. அடுத்ததாக சசிகலாவின் அண்ணி இளவரசி, அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி ஆகியோருக்கு சம்மன் அனுப்பி விசாரணை அனுப்பி கொலையாளிகளை கண்டுபிடித்து தண்டனை வாங்கி தருவோம் என்று சிபிசிஐடி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.